தேசிய கத்தோலிக்க இளையோர் ஞாயிறை சிறப்பித்து யாழ் மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் ஏழாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. மறை மாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருத்தந்தை ஜான் குரூஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தலைவர் செல்வன் நிராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் குருநகர் புனித ஜாகப்பர் ஆலயத்தில் ILAVALAI மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் தலைமையில் திருப்பலியும், திருப்பலி நிறைவில் புனித ஜாகப்பர் ஆலயத்திலிருந்து யாழ் பிரதான வீதி ஊடாக புனித மரியன்னை பேராலயத்தை நோக்கிய இளையோர் எழுச்சி பேரணியும் இடம்பெற்றன. தொடர்ந்து பேராலய மண்டபத்தில் அரங்கு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வில் ஓய்வு நிலை அதிபர் திரு அகஸ்டின் அவர்களின் தற்கால இளையோரும் இறைவார்த்தையும் என்னும் தலைப்பில் அமைந்த சிறப்புரையும், குருநகர் பங்கு இளையோர் ஒன்றியத்தினரின் ஜூபிலி ஆண்டு வில்லுப்பாட்டும் அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்பும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கிளிநொச்சி மறைக்கோட்டு இளையோர் ஒன்றிய இணைப்பாளரும் வன்னி கரிதாஸ் கியூடெக் நிறுவன இயக்குநருமான அருத்தந்தை செபஜீவன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் திரு ஜெயந்த் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்ததுடன் மறைக்கோட்டு இணைப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட பங்குகளைச் சேர்ந்த நூற்றி எழுபதிற்கும் அதிகமான இளையோர் பங்கு பெற்றிருந்தனர்.